Divine Retreat Centre Chalakudy போகிறதுக்கான ஒரு முழு வழிகாட்டி பதிவு இது. நைட் ஆலப்புழா எக்ஸ்பிரஸ் எயிட் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு கிளம்புச்சு. அதில் நாங்கள் கிளம்பணும், நானும் என்னுடைய நண்பனும். காலையில் ஒரு செவன் தேர்ட்டிக்கெலாம் சாலக்குடி ரீச் ஆகிட்டோம். இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். மார்னிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணி சாலக்குடியிலேருந்து டிவைன் Retreat Centre கிளம்பணும். அங்கேருந்து சாலக்குடி ரீச் ஆன உடனே ரைட் சைடில் உள்ளே நுழைஞ்ச உடனே ரைட் சைடில் வந்து உங்களுக்கு Divine mercy ஹால்னு சொல்லிட்டு இருக்கும். அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் நம்ம ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கே போகும்போது ஒரு மாதாவுடைய கேபியும் சூசையப்பருடைய ஒரு ஸ்டாச்சுவும் இருக்குது. ரெஜிஸ்ட்ரேஷனுக்குன்னு ஒரு ஹால் இருக்குது, பெரிய ஹால். இங்கே வந்து லெஃப்ட் சைடில் Tamil பீப்புள், ரைட் சைடில் Malayalam பீப்புள் இருக்காங்க. இங்கே ரெஜிஸ்டர் பண்ணோம்னா அங்கே ஆப்போசிட்டில் ஒரு கவுண்டர் இருக்கும். அங்கே டார்மெட்ரி நமக்கு டோக்கன் கொடுப்பாங்க, அதை வாங்கிக்கணும். டார்மெட்ரி ஃப்ரீ. ஏசி ரூம்ஸ்னால் ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் பே பண்ணுற மாதிரி வரும். ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு தனி ரூம்ஸும் தருவாங்க. இது வந்து அந்த ரெஜிஸ்டர் பண்ணதுக்கான இந்த டோக்கன் மாதிரி கொடுப்பாங்க கைடு. இதை வாங்கிட்டு நம்ம அங்கே போகிற மாதிரி இருக்கும். இது நம்ம ரூமுக்கு போகிறதுக்கான வழி. இந்த பக்கமாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். இந்த போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்ட்ஸ்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்ஸான பேர்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் இது ஒரு சின்ன ஒரு கிளிப் தான் இது பேர்ட்ஸ்க்கான. இந்த பேர்ட்ஸ் கேஜ் தாண்டி நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோம்னா ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிளாக் இருக்கும், சென்ட் தாமஸ் பிளாக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் தான் நமக்கு வந்து டார்மெட்ரி வந்து அலாட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு சென்ட் தாமஸ் பிளாக்னு உங்களுக்கு அங்கே பெருசாக எழுதியிருப்பாங்க, உங்களுக்கு பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஸோ அந்த சின்ன ப்ளூ கலர் ஸ்டெப்ஸ் இருக்கும், அது வழியாக தான் நம்ம மேலே ஏற மாதிரி இருக்கும். போன உடனே நமக்கு அந்த நமக்கு கொடுத்த அந்த டோக்கன்ஸ் அங்கே காமிக்கிற மாதிரி இருக்கும். காமிச்சு ரெஜிஸ்டர் பண்ணிப்பாங்க. டார்மெட்ரி பொறுத்த வரைக்கும் ஃப்ரீ. நமக்கு ரூம்ஸ் வேணும்னா நம்ம தனியாக ஒரு ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணால் Retreat முடிகிற வரைக்கும் நம்ம வந்து தங்கிக்கலாம். ரூம்ஸ் வேணான்ற பட்சத்தில் நம்ம டார்மெட்ரியில் ஃப்ரீயாக தங்கிக்கலாம். நம்மளோட பேக் இங்கேயே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். டார்மெட்ரிக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி வெஸ்டர்ன் டாய்லெட்ஸ் இருக்குது. டார்மெட்ரியில் தங்குறவங்க மட்டும் அதை யூஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதான் நம்ம டார்மெட்ரி. இதில் வந்து நம்ம பேக் வச்சுட்டு நம்ம ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு குளிக்க தான் குளிச்சிக்கலாம். இங்கே வந்து Tamil தியானம் செல்லக்கூடிய இடம். இந்த கேஜுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா வந்து டிவைன் வெஹிக்கிள் ஆஃபீஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ நம்ம ட்ரெயின் புக் பண்ணுறது அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா தியானம் முடிஞ்சு போகிறதுக்கு அங்கே வந்துக்கு நமக்கு வந்து கைட் பண்ணுவாங்க. இந்த கேஜ் தாண்டி தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். நம்ம Tamil தியானம் போகிறதுக்கு இந்த வழியாக தான் நம்ம போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒவ்வொரு தடவையும் இந்த பறவைகள் நம்ம பார்த்துட்டு ஒரு மன சந்தோஷத்தோட போகிற மாதிரி இருக்கும். Tamil தியானத்துக்குன்னு தனி கைடு கொடுத்துருப்பாங்க. அதாவது ப்ரோக்ராம் ஷெடியூல் போட்டிருப்பாங்க. சண்டே, மண்டே, டியூஸ்டே, வெனஸ்டேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாள் எந்தெந்த ப்ரோக்ராம் ஷெடியூல் இருக்குது, யார் யார் வந்து ப்ரீச் பண்ணுவாங்க, யார் யார் தியானம் கொடுப்பாங்க, எந்தெந்த டைமில் யூக்கரிஸ்ட் ப்ரோக்ராம் இருக்குது, எந்தெந்த டைமில் வந்து மாஸ் இருக்குது, லன்ச் டைம் என்ன, எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு ஷெடியூல் வந்து உங்களுக்கு அங்கே நோட்டீஸ் போர்டில் இருக்கும். இது வந்து Tamil தியானம் நடக்கக்கூடிய இடம். இந்த இடத்துல தான் நமக்கு வந்து Tamil தியானம் கொடுப்பாங்க.
எல்லா ப்ரோக்ராமுக்கும் நம்ம இங்கே தான் வந்து அசம்பிள் ஆகிற மாதிரி இருக்கும். மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக் இங்கே நம்ம வந்துட்டோம்னா நடு நடுவில் நமக்கு பிரேக்ஸ்லாம் இருக்கும். லஞ்சுக்கு டீ பிரேக் எல்லாமே இருக்கும். நைட்டு நைன் ஓ கிளாக்குள்ளே அதை முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் போய் நம்ம ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ஃபுல் ப்ரோக்ராம்ஸும் வந்து ஷெடியூல் பண்ணி தான் இருக்கும். ஸோ நல்லாமே எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அந்த பார்த்துட்ருக்கோம். இந்த இட வழியில தான் நம்ம போகணும். இந்த போகணும்னா உங்களுக்கு டைனிங் ஹால் இருக்குது, பெரிய ஹால். இங்கே வந்துட்டு ஃபுட் எல்லாமே உங்களுக்கு totally free. Breakfast, lunch, dinner, evening tea வந்து with bun bun and bread எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ எல்லாமே நமக்கு ஃப்ரீ தான் இங்கே. ஸோ எல்லாமே நம்மளே பிளேட் எடுத்து நம்மளே வாங்கிக்கிற மாதிரி தான் இருக்கும். பஃபே சிஸ்டம் மாதிரி தான். சாப்பிட்டுட்டு நம்மளே இங்கே கழுவிட்டு அங்கே தனியாக ஒரு த கழுவுறதுக்குன்னு தனியாக வச்சுருப்பாங்க ஒரு இடம் லை லாஸ்ட்டில். அங்கே நம்ம கழுவிட்டு நம்மளே அங்கே வச்சிடுற மாதிரி இருக்கும். நல்ல ஃபுட்டு மார்னிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே வந்து எல்லா டைமும் நல்லா ஃபுட்டு கொடுப்பாங்க. ஈவினிங்கில் டீ கொடுப்பாங்க, பன்னு ப்ரெட்டு எல்லாமே கொடுப்பாங்க. டைனிங் ஹால் முடிஞ்சு நம்ம அப்படி வெளியில் வரும்பொழுது நம்ம Tamil தியானத்துக்கு போகிற வழியிலேயே ரைட் சைடில் ஒரு கவுண்டர் இருக்கும். மில்க் டோக்கன் அங்கே கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து மில்க் தனியாக வேணும்னா நம்ம அங்கே கொடுத்து டோக்கன் கொடுத்து டென் ருபீஸ் கொடுத்தோம்னா டோக்கன் கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம மில்க் வாங்கி சாப்பிட்லாம். இது வந்து நம்மளுடைய டிஸ்பென்சரி எங்கே இருக்குது, உள்ளுக்குள்ளேயே வந்து டிஸ்பென்சரி, ஃபார்மசி எல்லாமே இருக்குது. ஸோ நம்மளுடைய பிளாக் தாண்டி தான் போகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நம்ம பிளாக் இப்போது நம்ம தங்கிட்டு இருக்கிற பிளாக் தாண்டி கொஞ்சம் தூரம் போனோடனே ஆப்போசிட்டில் இருக்கிற பில்டிங் தான் அந்த ஃபார்மசி அண்ட் இது உள்ளே ஓபியும் அங்கேயே இருக்குது. அவுட் பேஷண்ட்னு பார்த்துக்கலாம். ஃப்ரீ டிஸ்பென்சரி அண்ட் ஃபார்மசி அதில் இருக்குது அந்த பில்டிங்கில். இது வந்து Malayalam Retreat ஹால். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் மெம்பர்ஸ் கிட்ட அமர்ற மாதிரி ஒரு Malayalam Retreat ஹால். எப்பவுமே ஃபுல்லாக தான் இருக்கும் இந்த Malayalam Retreat ஹால். ஃபுல்லாக Malayalam பீப்புள் ஃபுல்லாக வருவாங்க இங்கே. இது வந்து Malayalam த்தில் வந்து வருகிற சின்ன சின்ன பசங்க, சில்ட்ரன்ஸ்க்கு, கிட்ஸ்க்கான வந்து ஒரு தியான ஹால். இதுவும் ஃபுல்லாக தான் இருந்துச்சு நாங்கள் போகும்போது. ஃபுல் ஹால் ஃபுல்லாக ரொம்ப வளைஞ்சிச்சு. லன்ச் டைம்ன்றதால இப்போ பார்த்தீங்கன்னா யாரும் இல்லை. லன்ச் டைம் முடிஞ்ச உடனே இந்த ஹால் ஃபுல்லாக ரொம்பிடும். அந்த அளவுக்கு வந்து கிட்ஸ் வந்திருக்காங்க. தனியாக மலையாள பீப்புள் வந்து அவங்க தனியாக தியானம் வரும்பொழுது, ஃபேமிலியோடு வரும்போது அவங்களுடைய கிட்ஸ் எல்லாம் இங்கே விட்டுடுவாங்க. ஸோ அவங்களுக்கும் தனி சிறப்பான தியானம் இங்கே நடந்துட்டுருக்கு. ஸோ நல்லா சிறப்பாக தியானம் நடக்கும். இங்கே Tamil Retreat ஹால் நம்ம மறுபடியும் நம்ம இங்கே வந்திருக்கோம். Tamil Retreat ஹாலில் வந்து ப்ரோக்ராம் வந்து ஷெடியூல் பண்ணி வச்சுருப்பாங்க மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும். ஸோ எல்லா ப்ரோக்ராம்ஸும் வந்து உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். நோயாளிகள்லாம் நிறைய பேர் வருவாங்க. அவங்களுக்குலாம் வந்து நிறைய சுகம்லாம் கிடச்சிருக்கு. நைட்டில் வந்து யூக்கரிஸ்ட் அடோரேஷன் வச்சுருப்பாங்க. லைட் எல்லாமே ஆஃப் பண்ணிவிடுவாங்க. நற்கருணை வச்சு தனியாக ஒரு சிறப்பு பிரார்த்தனை எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு நல்ல பிளெஸிங்காக இருக்கும் இந்த இடம் போனீங்கன்னா. May month twelfth to seventeenth வந்து ஃபேமிலி பிளெஸிங் Retreat இருக்குது. தமிழில் தான். கண்டிப்பாக யாராவது போங்க. கண்டிப்பாக உங்கள் குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கும். ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் முன்னாடி ஒரு சந்து ஒன்று மாதிரி போகும், வழி மாதிரி. அதில் வந்து மிக்கேல் தூதருடைய ஸ்டாச்சு ஒன்று வச்சுருப்பாங்க.
Jesus வோட பாடுபட்ட சொரூப ஸ்டாச்சு ஒன்றும் உயிர்த்த ஆண்டவரோட ஸ்டாச்சுவும் இருக்குது. இந்த இடம் ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். இந்தியாவின் புதிய எருசலேம் அப்படின்னு சொல்லப்படக்கூட இந்த பவர்ஃபுல்லான இந்த பிளேஸில் வந்து நிறைய Miracle நடந்துட்டு இருக்கு. அதாவது குடி நோயாளிகள்லாம் வந்து குடிப்பழக்கத்துலேருந்து விடுதலை, நிறைய நோய்கள்லேருந்து விடுதலை கிடைக்குது. இங்கே போனீங்கன்னா கண்டிப்பாக குடும்ப ஆசீர்வாதம் கண்டிப்பாக இங்கே கிடைக்கும். நாங்கள் தியானம் போகும்போது வீல் சேரில் வந்த ஒருவர் வந்து வீல் சேர்லேருந்து எழுந்து நடக்க ஆரம்பிச்சிட்டார். அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான பிளேஸ். கண்டிப்பாக நீங்கள் இந்த இடத்துக்கு போகுங்க. கண்டிப்பாக இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இரக்கத்தின் ஆண்டவர் உங்களை என்றென்றும் வழிநடத்துவார். இங்கே போகிறத பற்றி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். Jesus வே ஆண்டவர், மரியே வாழ்க.